அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இப்ராஹிம் பாதுஷா, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். தொடர்ச்சியாக கட்டாய கடன் வசூல் சட்டத்தினுடைய 2 நேரலைகளை முடித்துவிட்டோம். பகுதி 3 பதிவு செய்யும் அதிகார அமைப்பின் அதிகாரங்கள் என்று ஒரு அற்புதமான சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. மீண்டும் மீண்டும் நாம் தேர்தல் காலங்களில் எந்த கூட்டணியில் இருந்தாலும், எந்த ஒரு அரசியல் கட்சிகளில் இருந்தாலும், இந்த சட்டத்தை கொண்டு வந்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், அதை எந்த ஒரு எதிர்ப்பை காட்டாத மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கும், அந்த சட்டத்தை நிறைவேற்றிய மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கும், அதை அரசிதழில் வெளியிட்ட மாண்புமிகு தமிழ்நாடு அரசுக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது பகுதி 3, பதிவு செய்யும் அதிகார அமைப்பின் அதிகாரங்கள், பதிவை ரத்து அல்லது இடைநிறுத்தம் செய்யும் அதிகாரம். 14(1 பிரிவில் பதிவு செய்யும் அதிகார அமைப்பு எந்த நேரத்திலும் தானாக முன்வந்தோ அல்லது கடன் பெறுபவரிடமிருந்து அல்லது வேறு எந்த நபரிடமிருந்து புகார் பெற்றதன் பெயரிலோ பணக்கடன் வழங்கும் நிறுவனம் இந்த சட்டத்தின் வரைமுறைகள் எதனையும் அல்லது அதன் கீழ் செய்யப்பட்ட விதிகள் எதனையும் மீறியுள்ளது என கருதுமாயின் பணக்கடன் வழங்கும் நிறுவனத்திற்கு அந்நிறுவனத்தின் பதிவை ஏன் ரத்து செய்யக்கூடாது என்ற காரணத்தை வழங்க கோரி அறிவிப்பு ஒன்றை அளிக்கலாம். 2. பதிவு செய்யும் அதிகார அமைப்பானது அவ்வாறு பதில் ஏதேனும் பெறப்பட்டால் அதனை பரிசீலனை செய்தும் அந்த பணக்கடன் வழங்கும் நிறுவனம் கூறப்பட்ட வகைமுறைகளை மீறியுள்ளது என மனநிறைவடைவதன் பேரிலும் அத்தகைய ரத்து செய்வதற்கான காரணத்தை எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்த பின்பு அந்த பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தின் பதிவினை ரத்து செய்யலாம். 3. 1ஆம் உட்பிரிவின் கீழ் விசாரணை நிலுவையில் இருப்பதால் பதிவு செய்யும் அதிகார அமைப்பு பதிவு செய்யப்பட வேண்டிய போதுமான காரணங்களுக்காக அந்த பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தின் பதிவை நிறுத்தி வைக்கலாம். 4. பதிவு சான்றிதழ் நிறுத்தி வைக்கப்பட்ட அனைத்து ரத்து செய்யப்பட்டுள்ள பணக்கடன் வழங்கும் நிறுவனம் கடன் வழங்கலாகாது. இதெல்லாமே பாருங்க, தமிழ்நாடு அரசினுடைய அரசிதழ் இதிலிருந்து தான் நான் படிச்சிட்டு இருக்கேன். சட்டவிரோத குண்டர்கள் இதையுமே திரித்து பேசுவாங்க. எப்படி பேசுவாங்கன்னா, அவரா எழுதி வச்சு ஒரு சட்டத்தை பேசுறாரு, அவரா சட்டவிரோதமா ஒரு சட்டம்னு சொல்றாருன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு அரசினுடைய சட்டத்துல இதை பாருங்க, நான் படிக்கிற இது எல்லாமே காமிக்கலாம். சட்டவிரோத குண்டர்கள் மக்களை திசை திருப்பது, குலைப்பது, மக்களை மிரட்டிட்டு இருந்தாங்க. கடினமா மிரட்டி மக்களை கொடுமைப்படுத்தின சட்டவிரோத குண்டர்கள் இன்னைக்கு முகநூலில வந்து கேட்கறாங்க, நீங்க ஏன் மரியாதையை பேசக்கூடாது? எத்தனை குடும்பத்தை தற்கொலை செய்ய வைத்து, எத்தனை குடும்பத்தை ஊரை விட்டு ஓட வைத்து, எத்தனை குடும்பத்தை அவமானப்படுத்தி எந்த அளவுக்கு வந்து சுயமரியாதை கெடுத்த சட்டவிரோத குண்டர்களுக்கு ஆதரவாக வரும் சில அற்பர்கள் கேட்கறாங்க, நீங்க ஏன் மரியாதையாக பேசக்கூடாது? அதுல சில அண்ணன்க அறிவுரை சொல்றாங்க, அதையும் நாங்க ஏத்துக்கிறோம். சில அரசியல் சார்ந்த அண்ணன்க வந்து நிச்சயமா நீங்க கொஞ்சம் ஒரு தலைமை பண்பு கண்ணியமா பேசுன்றாங்க. அண்ணன்களே, நாங்க சொல்றதுல வந்து எங்களுக்கான தனிப்பட்ட விருப்பு வெறுப்பெல்லாம் கிடையாது. மக்களை அந்த அளவுக்கு இழிவாக பேசி பல ஆடியோ ரெக்கார்டுகள் கேட்டு எங்களுக்கு என்ன பாதிப்பு வருதோ, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றியை என்னன்னு கேட்டீங்கன்னா, பாதிப்பு வந்து மக்களுக்கான, மற்ற கட்சிகள் வந்து மக்களுக்கான பாதிப்பா போய் பார்த்து அந்த பிரச்சனையில தலையிடுவாங்க. ஆனா மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் நாம பாதிச்சா எப்படியோ அது மாதிரி தான் தலையிட்டு அந்த மக்களுக்கு போராடுறோம். சரி, இந்த சட்டத்தை படிக்க வந்துருவோம். மைய சட்டம் 15(1) வந்து 2003ஆம் ஆண்டு பாரதிய நகரிக் கரக்ஷா சன்ஹிதாவின் 7ஆம் அத்தியாயம் மற்றும் 185ஆம் பிரிவின் கீழ் காவல்துறை அதிகாரிகளின் அதிகாரங்களுக்கு குந்தகமின்றி பதிவு செய்யும் அதிகார அமைப்பு அல்லது இதன் பொருட்டு எழுத்து மூலமாக அதனால் அதிகாரம் அளிக்கப்பட்ட அலுவலர் எவரும் இச்சட்டத்தின் வகைமுறைகளுக்கு இணங்க பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தின் தொழில் நடைபெறுகிறதா என்பதை சரிபார்ப்பதற்காக பணக்கடன் வழங்கும் நிறுவனம் எவற்றிலும் நுழையலாம் அல்லது அவரின் கருத்துப்படி அந்த பணக்கடன் வழங்குகின்ற நபரிடம் அத்தகைய தொழில் தொடர்பான பதிவேடு அல்லது ஆவணம் எதையும் சமர்ப்பிக்குமாறு அவரை கோரலாம். அத்தகைய ஒவ்வொரு பணக்கடன் வழங்கும் நிறுவனமும் அல்லது அத்தகைய நபரும் அத்தகைய ஆய்வை அனுமதித்தல் வேண்டும் மற்றும் அத்தகைய ஆய்வின் போது மற்றும் தேவைப்படும் போது அத்தகைய பதிவேடுகள் அல்லது ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதுல 15வதுல இரண்டாவது பிரிவுல என்ன சொல்றாங்கன்னா, பதிவு செய்யும் அதிகார அமைப்பு அல்லது அதனால் அதிகாரம் அளிக்கப்பட்ட எந்த அலுவலரும் உட்பிரிவாம் 1இன் உட்பிரிவின் நோக்கங்களுக்காக வளாகத்தை சோதனையிடலாம் மற்றும் தேவைப்படலாகிற பதிவேடுகள் ஆவணங்கள் எதனையும் பறிமுதல் செய்யலாம். அவ்வாறு பறிமுதல் செய்யப்பட்ட பதிவேடுகள் அல்லது ஆவணங்கள் ஆனது ஆய்வு, வழக்கு தொடர்தல் அல்லது பிற சட்ட நடவடிக்கையின் நோக்கங்களுக்காக தேவைப்படலாகிற அத்தகைய காலத்திற்கு மட்டுமே வைத்திருத்தல் வேண்டும். அதுல உட்பிரிவு 3ல சொல்றாங்க, பதிவு செய்யும் அதிகார அமைப்பு அல்லது அதனால் அதிகாரம் அளிக்கப்பட்ட எந்த அலுவலரும் எந்த ஒரு பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தையும் அல்லது அவரது கருத்தில் தொடர்புடைய தகவலை அளிக்கும் நிலுவையிலுள்ள அந்த நிறுவனத்துடன் தொடர்புடைய எந்த ஒரு நபரையும் அழைப்பாணை விடுத்து ஆய்வு செய்யும் அதிகாரம் கொண்டிருத்தல் வேண்டும். திரும்ப திரும்ப சொல்றல, அந்த அழைப்பாணை விடுத்து தான் விசாரிக்க முடியும் அப்படின்றது தெளிவா அரசு சொல்லியிருக்கு.
பகுதி 4, பூசல்களை தீர்த்தல். இதுல எப்படி அரசு சொல்லியிருக்காங்கன்னா, 16 உட்பிரிவு 1, இந்த சட்டத்தின் வகைமுறைகள் எதுவும் பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தால் மீறப்பட்டுள்ளது குறித்து கடன் பெறுபவர் எவரும் பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தை பதிவு செய்யும் அதிகார அமைப்பிடம் அல்லது எதனுடைய அதிகார வரம்பிற்குள் பணக்கடன் வழங்கும் நிறுவனம் செயல்படுகிறதோ அந்த பதிவு செய்யும் அதிகார அமைப்பிடம் அல்லது அதிகார வரம்பிற்குட்பட்ட காவல் நிலையத்தில் புகார் அளிக்கலாம். இப்பதான் மக்களுக்காக, அதாவது இது வரைக்கும் அந்த நிறுவனங்கள் எப்படி நடக்கணும், அவர்களை யார் ஆய்வு செய்வார்கள் என்றெல்லாம் சொன்னாங்க. அவர்கள் எந்தெந்த மாதிரி தகவல்கள் மக்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னாங்க. இப்ப மக்களுக்கான ஒரு தெளிவான இதை வந்து மாண்புமிகு துணை முதலமைச்சரால் கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம் சொல்கிறது. பதிவு செய்யும் அதிகார அமைப்பு 14ஆம் பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ள நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் அத்தகைய புகாரை விசாரித்து அவர் பொருத்தமென கருதலாகும் அத்தகைய ஆணையை பிறப்பித்தல் வேண்டும். விசாரணைக்கு பின்பு பதிவு செய்யும் அலுவலர் பணக்கடன் வழங்கும் நிறுவனத்திற்கு எதிராக சட்டவிரோத குற்றத்தை உள்ளடக்கும் முதல் நோக்கு வழக்கு உள்ளதென கண்டறிவாராயின் பதிவு செய்யும் அலுவலரானவர் அதிகார வரம்பு கொண்டிருக்கும் காவல் நிலையத்திற்கு புகாரை மேலனுப்புதல் வேண்டும். மக்களுக்கு எதிராக செயல்பட்டாங்கன்னா அந்த பதிவு செய்யும் அலுவலருக்கு நம்ம புகார் கொடுத்தோம்னா அவரே காவல் நிலையத்தில் புகார் செய்வாங்கன்றதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. காவல் அலுவலர் எவரும் அத்தகைய புகாரை வாங்க மறுத்தலாகாது. அதாவது இப்ப அந்த நிறுவனத்து மேல வந்து அந்த பதிவு செய்யக்கூடிய அந்த அலுவலர் வந்து ஒருவேளை விசாரணைக்கு பின் பதிவு செய்யும் அலுவலர் பணக்கடன் வழங்கும் நிறுவனத்திற்கு எதிராக சட்டவிரோதத்தை குற்றத்தை உள்ளடக்கும் முதல் நோக்கு வழக்கு உள்ளதென கண்டறிவாராயின் பதிவு செய்யும் அலுவலரானவர் அதிகார வரம்பு கொண்டிருக்கும் காவல் நிலையத்திற்கு புகாரை மேலனுப்புதல் வேண்டும். அதுல 4ல காவல் அலுவலர் எவரும் அத்தகைய புகாரை வாங்க மறுத்தலாகாது தெளிவா சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறை தீர்ப்பாயரை நியமித்தல், நியமனம் செய்தல். 17ல சர்க்குலர்ஸ் 1 உட்பிரிவு 1ல கடன் பெறுபோரின் பாதுகாப்பிற்காகவும் கடன் பெறுபோருக்கு பணக்கடன் வழங்கும் நிறுவனத்திற்கும் இடையே உள்ள உரிமையியல் தன்மையிலான பூசல்களை தீர்த்து வைப்பதற்காகவும் பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தால் வழங்கப்படும் கடன்களை பொறுத்தவரையில் அரசானது அறிவிக்கை வாயிலாக பொருத்தமென கருதும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குறை தீர்ப்பாயரை நியமனம் செய்யலாம். அவர் பூசலை தீர்வு செய்வதற்கான கடன் பெறுபவருக்கும் கடன் கொடுப்பவருக்கும் இடையே பொதுவானவராக செயல்படலாம்.
தெளிவா போட்டிருக்காங்க. கடன் பெறுபவரின் பாதுகாப்பிற்காகவும் கடன் பெறுபவருக்கும் பணக்கடன் வழங்கும் நிறுவனத்திற்கும் இடையே உள்ள உரிமையியல் தன்மையிலான பூசல்களை தீர்த்து வைப்பதற்காகவும் பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தால் வழங்கப்படும் கடன்களை பொறுத்தவரையில் அரசானது அறிவிக்கை வாயிலாக பொருத்தமென கருதும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குறை தீர்ப்பாயரை நியமனம் செய்யலாம். அவர் பூசலை தீர்வு செய்வதற்காக கடன் பெறுபவருக்கும் கடன் கொடுப்பவருக்கும் இடையே பொதுவாக செயல்படலாம். அதுல 17வது அத்தியாயத்துல இரண்டாவது இதுல சொல்றாங்க, குறை தீர்ப்பாயரின் அதிகாரங்கள் மற்றும் செயற்பணிகள் வகுத்துரைக்கப்படலாகிற அத்தகையவாறு இருத்தல் வேண்டும். வரம்புரையாக இந்த பிரிவில் அடங்கியுள்ள எதுவும் பூசலை கேட்பதற்கும் விசாரணை செய்வதற்குமான உரிமையியல் நீதிமன்றங்களில் அதிகார வரம்பை தடை செய்தல் ஆகாது. அதாவது ஒரு தீர்வு செய்வதற்கான ஒரு தீர்ப்பாயரை நியமித்தாலும் அந்த தீர்ப்பாயர் ஒருவேளை அந்த தீர்ப்பை வழங்கும் போது அதுல ஏதாச்சும் நம்ம வாடிக்கையாளருக்கு பிடிக்கலன்னா கூட வரம்புரையாக இந்த பிரிவில் அடங்கியுள்ள எதுவும் பூசலை கேட்பதற்கும் விசாரணை செய்வதற்குமான உரிமையியல் நீதிமன்றங்களில் அதிகார வரம்பை தடை செய்யலாகாது. அப்பவுமே நம்ம உரிமையியல் நீதிமன்றத்துக்கு நாடலாம். அந்த அதிகாரத்தை தடை செய்யற மாதிரி எந்த சட்டமும் அந்த தீர்ப்பாயருக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு மிக சிறப்பான அத்தியாயம் 3 குற்றங்களும் தண்டனைகளும் சொல்லி இதுல இருக்கு. இன்னைக்கு இதோட முடிச்சுக்குவோம். ஏன்னா அது தனியா படிக்கணும், மக்களுக்கு அது தனியா படிச்சா மட்டும்தான் அது தெரியும். ஏன்னா இது கூட மொத்தமா படிச்சுட்டு போகும்போது சட்டவிரோத குண்டர்களுக்கு அதை கூட மடைமாற்றம் செய்வார்கள். ஏன்னா அவர்களுக்கு வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா முகநூலில் கூடி வந்து நம்மளை ஆபாசமா திட்டுறது, வெறுப்பேத்துறது, எப்படியாச்சும் இந்த வேலையை விட்டு போயிடணும், மக்களை காப்பாற்றக்கூடாதுன்றது, கமிஷன் வாங்கிட்டு அவனுங்க என்னென்ன அயோக்கித்தனம், என்னென்ன கீழ்த்தரமான செயல்கள் செய்வார்களோ அதெல்லாம் நம்ம செய்வாங்கன்னு சொல்றது, இல்லை சில அமைப்புகளை வச்சு மிரட்டி பார்க்கறது, இதெல்லாம் செய்வாங்க. ஆனால் தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் காவல்துறையினுடைய தலைமை இயக்குநர் அவர்களையும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு 6 மாத காலம் திருப்பூரினுடைய தொழில்கள் இந்த அமெரிக்க ஏகாதிபத்திய அதிபர் ட்ரம்ப் அவர்களுடைய வரி விதிப்பால் மிகவும் தொழில் நலிவடைந்து இன்று மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக அளவில் ஒரு 6 மாத காலம் எந்த தவணையும் வசூல் பண்ணக்கூடாது. குறைந்தபட்சம் திருப்பூர் இந்த கொங்கு மண்டலத்துக்குள்ள, ஏன்னா ஒரு இடத்துல இது வந்து ஒரு செயின் இது மாதிரி தான் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. ஒரு நேற்று சாய ஆலைகளினுடைய தலைவர்கள், அந்த உரிமையாளர்கள் கூட கேட்டிருந்தாங்க, மத்திய மாநில அரசுகளை நீங்கள் வந்து இது ஒரு 6 மாத காலம் எங்களுக்கு கால அவகாசம் பெற்றுத்தரணும்னு. ஏன்னா அவங்களுடைய சொத்தெல்லாம் வச்சு ரொம்ப முதலீடுகளா செஞ்சு சம்பாதிக்கலாம்னு நினைச்சு அவங்க இருக்கும்போது அமெரிக்காவினுடைய அந்த தவறான ஒரு வரி விதிப்பால இன்னைக்கு பாதிச்சிருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா, அதை மத்திய அரசு கண்டு கொள்ளுதா இல்லையாலாம் தெரியல. ஆனா பாதிச்சிருக்கிறது இங்கு தொழில் செய்யக்கூடிய தொழிலதிபர்கள் தங்களுடைய சொத்துக்களை வைத்து அந்த இடத்த கூட இந்த சட்டவிரோத குண்டர்கள் போய் கடுமையான நெருக்கடி கொடுப்பாங்க. அறிவு இல்லையா, நீங்களாம் வந்து கட்ட முடியாட்டி ஏன் வாங்குற அப்படின்னு ஒரு எந்த ஒரு சுய அறிவும் இல்லாத பல கோடிகளை தோட்டங்களில வச்சு தொழில் செய்யறவங்ககிட்ட போய் அப்படிதான் பேசுவாங்க. அறிவு இல்லையா, கட்ட தகுதி இல்லையா, இல்லாட்டி ஏன் வாங்குற, ட்ரம்ப் வரி வீச்சனால இங்கே தொழிலே நாசமா போச்சு, இப்ப கண்ணீர்ல மக்கள் இருக்காங்கன்னு சொன்னாலும் அதெல்லாம் புரியாது. அவங்கள வந்து மடையனுங்க. அதாவது என்னன்னா ஒரு எதுவுமே இல்லை. நிறைய நம்ம பேசும்போது பாக்குறோம் இல்லையா, கார்பரேட்டுக்கு எங்க மேனேஜர் சொன்னா செய்யறோம், எங்க மேனேஜருக்கு மேல இருக்கவன் சொன்னா செய்யறோம், எங்க மேனேஜர் அவன் சொன்னா செய்யறோம், நிற்போம், 4 மணி நேரம் நிக்க சொன்னா நிற்போம், மிரட்ட சொன்னா மிரட்டுவோம், இப்படின்றதான் செய்யறாங்க. ஆனா இதற்கெல்லாம் வந்து கட்டாய கடன் வசூல் சட்டம் மூலியமாக சட்டவிரோத குண்டர்களை தாமாக முன் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இரும்பு கரம் கொண்டு எப்படி கஞ்சா விற்கிறவங்களையும் எப்படி கற்பழிக்கிறவன் எந்த மாதிரி இடத்துல வந்து சட்டவிரோத ஒரு பொது அச்சுறுத்தல் ஏற்படுத்துறவங்களை பண்றாங்களோ அது மாதிரி எங்களுடைய வீடியோக்கள்லாம் பார்த்து, அதே மாதிரி நாங்கள் பதிவு செய்யக்கூடிய வீடியோக்கள் சட்டவிரோத குண்டர்கள் மிரட்டும் போது அந்த வீடியோக்கள்லாம் பார்த்து தாமாக முன் வந்து நாங்கள் வந்து நிறைய சட்டவிரோத குண்டர்கள் பேசுவாங்க, எதுக்கு இவர்கள் அரசு இயற்றினால் இவர்கள் யார் கேட்க அவர்கள் யார் கேட்கலாம் பேசுவானுங்க. நாங்க சொல்றோம்ல, ஆளும் அரசையும் நீதிமன்றத்தையும் காவல்துறையையும் மதிக்காத ஈனப்பிறவிகளை களத்தில் தோலுரித்து ஆளும் அரசையும் காவல்துறையையும் நீதிமன்றங்களையும் மதிக்க வைப்போம். மதிப்பதற்கு ஓடிய சட்டவிரோத குண்டர்கள் காவல்துறையை தேடி ஓடி, நீதிமன்றங்களை தேடி ஓடி, அரசை தேடி ஓடி, நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோம், இவர்கள் களத்தில் எங்களை சட்டத்தால் தோலுரித்து தொங்க விடுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். சட்டத்தை மதிக்க மாட்டோம்னு சொன்னவங்களை தெரு தெருவா நாங்க போய் கேட்கறதுனால காவல் நிலையம் ஓடுறானுங்க. ஆனா காவல் நிலையம் தான் ஃபர்ஸ்ட் இவங்க போகணும். போக மாட்டேன், நாங்க அப்படிதான் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னவனுங்களை இன்னைக்கு சட்டத்தை தேடி ஓடுறானுங்க, கதறானுங்க. இந்த மாதிரி வீடியோ போடுறாங்க, வீடியோ போடுறாங்க. வீடியோ போடுறதுக்கு உரிமை இருக்கு. மக்களுக்கு வந்து நம்ம வந்து நல்லது செய்யறதுக்கு வந்து நாங்க ஏன் வீடியோ எடுக்கிறோம்? வெளிப்படைத்தன்மை இருக்கு. நாங்கள் அங்க தவறு செய்யல, நாங்க அந்த சட்டத்தை மதிக்கிறோம், சட்டப்பூர்வமா இருக்கனால வீடியோ எடுக்கிறோம். நாங்க சட்டவிரோதமா போறதா தான் வீடியோ எடுக்க மாட்டோம், பயந்துருவோம், ஐயோ நம்ம தவறு செய்யறோமேன்னு. ஆனா இன்னைக்கு நம்ம சட்டவிரோதமா நம்ம எதுவுமே செய்யாதனால வீடியோ எடுத்து மக்களுக்கு வந்து நம்ம களத்துல தோலுரித்து இவர்களின் முகம் இப்படி என்று சொல்லி இன்னைக்கு சட்டவிரோத குண்டர்களுக்கு மரியாதை கொடுங்க, ஐயோ அவனுங்களும் மனிதர்கள், ஐயோ அவர்களும் வந்து குடும்பத்திலிருந்து வரானுங்க. நாங்க இப்போ சொல்றோம், கஞ்சா விற்கிறவன் குடும்பத்திலிருந்து தான் வரான், திருடுறவன் குடும்பத்திலிருந்து தான் வரான், கொள்ளையடிக்கிறவன் குடும்பத்திலிருந்து தான், கொலை பண்றவன் குடும்பத்திலிருந்து தான் வரான். அவனுங்கள் மனித விரோதிகள், மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கொடூரர்கள். அவர்களை மனிதனா பார்க்கணும். அதே மாதிரிதான் இவனுங்களும்.
வந்து சாதாரண கடன் வாங்கிய அந்த மக்களை அவ்வளவு அவதூறாக அவ்வளவு இழிவாக பேசியவர்களை இன்னைக்கு வாயை மூடிக்கொண்டு இல்லை, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் களத்திற்கு வரும், களத்தில் சட்டபூர்வமாக தோலுரித்து வீடியோ எடுத்து அம்பலப்படுத்தி அவமானப்படுத்தி விடும் என்பதை தெரிந்து இன்னைக்கு ஓடுறானுங்க காவல்துறைக்கு. ஐயோ வீடியோ எடுத்துட்டாங்க சார், வீடியோ எடுத்துட்டாங்க. வீடியோ எடுக்கிறது உரிமை, காவல் நிலையத்துக்குள்ளேயே வீடியோ எடுக்கலாம் சொல்லி ஒரு மும்பை உயர் நீதிமன்றம் நினைக்கிற தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் நாங்கள் காவல்துறை வந்தோன்னே வீடியோ ஆஃப் பண்ணுறோம். உடனே சட்டவிரோத குண்டர்களும் அவர்களுக்கு வரிந்து கட்டி கொண்டு வர்றவங்களும் என்னன்றாங்க தெரியுமா? காவல்துறை வந்தால் ஏன் நீங்கள் வீடியோ எடுக்க மாட்டேன்றீங்க? காவல்துறைக்கு நாங்கள் மதிப்பு கொடுக்குறோம், கண்ணியம் கொடுக்குறோம். அவர்கள் வந்தால் எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு. சட்டவிரோத குண்டர்களாலோ அவர்களுக்கு வரிந்து கொட்டி வரக்கூடிய சில சமூக விரோதிகளாலோ எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றனால தான் நாங்கள் போகிற களத்தில் வீடியோ எடுக்கிறோம். அங்கே எங்களுடைய நேர்மை இருக்கின்றனால வீடியோ எடுக்கிறோம். எங்களால் மக்களுக்கு உதவி செய்ய முடியும்னு வீடியோ, எங்களால் களத்தில் வந்து சட்டவிரோதத்தை அம்பலப்படுத்த முடியுன்றனால நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். இதெல்லாம் எடுக்கும்போது உங்களை அது இந்த முகநூல்லாம் பாருங்க, படித்த பட்டதாரி இளைஞர்களாமா அவனுடைய குழந்தை ஃபோட்டோ வச்சிருக்கான், அவங்க அம்மா ஃபோட்டோ வச்சிருக்கான், கெட்ட கெட்ட வார்த்தையில அவங்க அம்மாவுடைய அவங்க மனைவியுடைய அந்த உறுப்புகளை சொல்லி திட்டுறான். ஈனப்பிறவிகள், எந்த உறுப்பு எதை சொல்லி திட்டணும்னு கூட தெரியல. கருத்தியல மோத முடியாது. படித்த பட்டதாரின்றதுக்கு பச்சை பச்சையா கொச்ச கொச்சையா அசிங்கமா பெண்களின் உறுப்பை சொல்லி திட்டுறானுங்க. வெக்கம் கெட்டவனுங்க. ஒரு படிக்க வச்சது உங்களையில அதுக்காக படிக்க வச்சிருக்காங்களா? எதுக்கு படிக்க வச்சிருக்காங்க? அறிவை சிந்தித்து கருத்தியலாக வந்து தொழில் செய்து வணிகம் செய்து தயாரிப்புகள் செய்து வியாபாரம் செய்து ஒரு ஒரு அரசியலில் அதிகாரத்தில் வந்து நீங்கள்லாம் வந்து நாட்டை பாதுகாப்பீர்கள், வீட்டை பாதுகாப்பீர்கள் என்று உங்களை படிக்க வச்சா ஆபாசமா பேசுறானுங்க முகநூல்ல வந்து. மட்ட முட்டா பசங்க, படிக்காத ஏழை எளிய மக்கள் மரியாதையா பேசுறாங்க, கண்ணியமா பேசுறாங்க, கருத்தியலா மோதலாங்க. இங்க கருத்தியலே கிடையாது. ஒரு லெவல்ல பாக்குறோம், அசிங்கமா திட்டுறது, ரொம்ப என்ன சொல்றது, அது எப்படி கமாண்ட்ல வந்துட்டு அப்படியே நக்கல் பண்றது, இதெல்லாம் பெருமையே கிடையாது. வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தை முன்னேற்றி காட்டுங்கள், அதுவே நாட்டை முன்னேற்றி காட்டும். நாங்கள் அத்தனை பேரும் ஒரு சிறு சிறு தொழில்கள் செய்து வருகிறோம். பின்னலாடை தொழில் சார்ந்த அத்தனை பேரும் வேலை செய்பவர்கள், தொழில் செய்பவர்கள், எங்கள் கட்சியில் இருக்க அத்தனை பேருமே நேரத்தை வீணடித்து மக்களுக்கு சேவை செய்வதற்காக ஓடி வரக்கூடியவர்கள். யாரும் சும்மா வெறுமனே முழு நேர அரசியல்வாதிகள் கிடையாது. தொழிலை செய்து கொண்டே நாங்கள் இந்த சேவையை செய்து கொண்டே இருக்கிறோம். அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவோம், கமிஷன் வாங்கி சாப்பிட்டு தான் வேலை செய்ய. 600 ரூபா 500 ரூபா கட்ட முடியாத மக்கள்கிட்ட எப்படிடா கமிஷன்? அறிவு கட்ட மட பசங்களா? 600 ரூபா 500 ரூபா கட்ட முடியாத மக்கள், அவர்கள் அதுவே கட்ட முடியல. இந்த சட்டவிரோத ஈனப்பிறவிகள், சட்டவிரோத குண்டர்கள், எங்கள் மனநோயாளிகள் வந்து மிரட்டி போகவே மாட்டேன்றான். நல்லா இருக்கீங்களா சார், நான் காசு கொடு போறேன்றான். சாப்பிட்டீங்களா சார், காசு கொடு போறேன்றான். கொஞ்சம் இருங்க சார், காசு கொடு போறேன்றான். அப்படின்னு சொல்லி காசு காசு எதுவுமே அவனுக்கு தெரியாம பேசுறான்ற. அங்க போய் நாங்கள் கமிஷன் வாங்கி சாப்பிட்டோம் சொல்றீங்களே ஈன பிறவிகளே. உங்களை போன்று நாங்கள் லோன் பண்ணி கொடுக்கும்போது கமிஷன் வாங்கிட்டு எந்த ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் சரி, கடன் கட்ட முடியல கூவி கூவி கடனாளிகளாக்கிய என்ன சொல்றது, சமூக விரோதிகள் என்று எங்களை நினைத்தீர்களா? நாங்கள் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் மக்களுக்கான மனிதநேயமிக்க தலைவர்கள். எங்களுக்கு வந்து மக்கள் வந்து சப்போர்ட் பண்றாங்க. இப்ப அதே மாதிரி அனைத்து கட்சிகளும் ஒரு சட்டத்தை நாங்கள் சட்டமன்றத்தில் கொண்டு வரோம். 8 வருஷமா ஒரு கட்சி, அரசியல் கட்சி இருக்கு, ஒரு அரசியல்ல ஒரு சட்டத்தை கொண்டு வந்து வச்சிருக்கோம் அப்படின்னா இதுதான் சட்ட போராட்டம். இதெல்லாம் வரலாற்று சாதனை. மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து தலைவர் பெருமக்களும் போராடிய வரலாற்று சாதனை. நாங்கள் களத்துக்கு வரும்போது எவ்வளவு அதிகாரம், எவ்வளவு திமிரு, எவ்வளவு கொழுப்பு, இதையெல்லாம் அடக்கிய பெருமை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தையே சாரும். நாளைக்கு ஒரு 2 நாட்கள் அற்புதமான ஒரு தலைப்பு, அதாவது அத்தியாயம் 3ல சூப்பரா கொடுத்துருக்காங்க, குற்றங்களும் அதற்குரிய தண்டனைகளும் அப்படின்னு. இதுலயும் மேல பாத்துங்க, சட்டவிரோத குண்டர்களே, இதுல தெளிவா போட்டிருக்காங்க, தமிழ்நாடு அரசிதழ் சிறப்பு வெளியீடு அப்படின்னு. இல்லாட்டி இவனுங்க சொல்லுவானுங்க, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் இப்ராஹிம் பாதுஷாவும் அச்சடிச்சது இந்த புக்குன்னு சொல்லி சட்டவிரோத குண்டர்கள் அதையும் மடைமாற்ற உழைச்சு சாப்பிட்டு ஒரு தயாரிப்பு சார்ந்து, வணிகம் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து, வர்த்தகம் சார்ந்து இந்த மாதிரி போய் முன்னேற பார்க்க மாட்டாங்க. இதையும் இப்ராஹிம் பாதுஷா அவரே அச்சடிச்சிட்டாரு, அவரே இதை அப்படி பண்ணிட்டாரு, அவரே மேல அவனேம்பா. அதனால கண்டிப்பா நிறைய சட்டவிரோத குண்டர்கள் நல்ல தம்பிகளாக மாறிய தருணங்கள் உண்டு. நீங்களும் மாற வேண்டும், திருந்த வேண்டும் என்று கூறி மீண்டும் நாளை சந்திப்போம். மக்களுக்கும் அனைத்து தலைவர்கள் பெருமக்களுக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.